ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்றைக்கி வந்து நல்ல சுவையான நல்ல டேஸ்டியான கொத்தமல்லி சட்னி சூப்பராக எப்படி வைக்கணும் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம இன்னைக்கு ஒரு ஹெல்த்தியான சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே நம்ம இந்த சட்னியை தொட்டு சாப்பிட ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த அதாவது மல்லி சட்னியில் வந்து நிறையா சத்து இருக்குது. அதனால் நம்ம வாரத்துக்கு ரெண்டு முறையாவது இந்த சட்னி நம்ம உணவோடு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
நம்ம வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி கட்டு வந்து ஒன்று எடுத்து வச்சுருக்கோம். இதோட தண்டையும் இலையும் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இதோட வேரை நம்ம வந்து எடுத்துருவோம். அதுக்கப்புறம் இதை நல்லா உப்பு மஞ்சள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி தண்ணியெல்லாம் வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் உளுத்தம் பருப்பு வந்து நம்ம கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வாணலியில் நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கணும். இதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இதில் ஒரு ஆறு பல் போல் பூண்டு ஆட் பண்ணுறோம். ஒரு நாலு பச்சை மிளகா, ரெண்டு காஞ்ச மிளகா, இது ரெண்டுத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க கொஞ்சோண்டு நல்லெண்ணெயில். அடுத்து ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் வந்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சியையும் சேர்த்துக்கோங்க. கால் மூடி அளவு தேங்காய் துருவலையும் சேர்த்துக்கோங்க. அது நல்லா வதங்கினோன்னே தேங்காய் துருவல் போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம வச்சுருக்க மல்லி செடியையும் கொஞ்சமாக குட்டியாக நறுக்கிட்டு இதில் போட்டு வதக்கிக்கோங்க. ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. அதோட நிறம் மாறுறதுக்கு முன்னாடி நீங்கள் வ அதை வந்து வதக்கி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம வந்து எடுத்து வச்சிட்டோம். தேவையான அளவு உப்பும் எடுத்து வச்சிட்டோம். நம்ம முதல்ல மிக்சியில் வந்து பருப்பு வகைகளெல்லாம் சேர்த்து அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வச்சுருக்க மற்ற பொருட்களையும் சேர்த்து நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம வந்து நல்லா மையாக அரைச்சதை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து இதை நம்ம தாளிக்க போகிறோம். ஒரு குழிக்கரண்டியில் நம்ம வந்து கடுகும் கருவேப்பிலை உளுத்தம்பருப்பு இதெல்லாம் சேர்த்து நம்ம தாளிக்க போகிறோம். ஒரு காஞ்ச மிளகாவும் சேர்த்துக்கிறோம்.
இப்போது இதில் சேர்த்துக்க போகிறோம். நம்மளோட சுவையான கொத்தமல்லி சட்னி வந்து சூப்பராக தயாராகிடுச்சு. இது வந்து நம்ம இட்லி, தோசை, அதுக்கப்புறம் சாதத்துக்கு கூட நம்ம சைட் டிஷ்ஷாக தொட்டு சாப்பிட்லாம். தயிர் சாதத்துக்கெலாம் தொட்டு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.